வணக்கம். தர்மத்தை நிலைநாட்டவும் அதுவும் யாராலுமே கொல்ல முடியாத ஒரு அரக்கியை ஜெயிக்கவும் ரெண்டு ஆண் கடவுள்கள் ஒன்னு சேர்ந்து ஒரு குழந்தை பிறக்குது. ஆமா, இன்னைக்கு நாம பார்க்க போற கதை அந்த தெய்வீக குழந்தையோட கதை தான்.
கொல்லவே முடியாத ஒரு அரக்கிய எப்படிங்க ஜெயிக்கிறது? ரொம்பவே ஆச்சரியமா இருக்குல்ல? இந்த ஒரு கேள்வியிலிருந்து தான் நம்ம கதையே ஆரம்பிக்குது. வாங்க, இதுக்கான விடைய நம்ம சேர்ந்து தேடலாம்.
சரி, அந்த அரக்கியை ஜெயிக்கணும்னா ஒரு சாதாரணமான தீர்வு பத்தாது இல்லையா? ஒரு ரொம்பவே ஸ்பெஷலான அசாதாரணமான தீர்வு தேவைப்பட்டுச்சு. அது என்ன தெரியுமா? ஒரு தெய்வீக பிறப்பு. அது எப்படி நடந்ததுன்னு வாங்க பார்க்கலாம்.
இந்த கதையோட ஆரம்ப புள்ளி யாருன்னா மகிஷிங்கிற ஒரு அசுர கன்னிதான். அவ தேவர்களுக்கும் சரி மனுஷங்களுக்கும் சரி பயங்கரமான தொல்லை கொடுத்துட்டு வந்தா. அவளை யாராலுமே ஜெயிக்க முடியல. ஏன் தெரியுமா? அவளுக்கு ஒரு வரம் இருந்துச்சு. அந்த வரம் என்னன்னா, ஹரி அதாவது விஷ்ணு, அப்புறம் ஹரன் அதாவது சிவன், இந்த ரெண்டு ஆண் கடவுள்களுக்கும் பிறக்கிற ஒரு குழந்தையால மட்டும்தான் அவளை கொல்ல முடியும். யோசிச்சு பாருங்க, இது எப்படி சாத்தியம்? அதனாலதான் அவளை யாராலுமே வெல்ல முடியல.
அவளோட அட்டகாசம் தாங்கவே முடியாம போனப்போ தேவர்கள் எல்லாரும் ஓடிப்போய் சிவன் கிட்டயும் விஷ்ணு கிட்டயும் முறையிட்டாங்க. அப்போதான் அந்த அற்புதம் நடந்துச்சு. விஷ்ணு மோகினிங்கிற ஒரு அழகான பெண் அவதாரம் எடுத்து சிவனோட இணைஞ்சார். இது ஒரு தெய்வீக தலையீடு.
அந்த ரெண்டு மகா சக்திகளும் இணைஞ்சதால ஒரு தெய்வீக ஆற்றலோட ஒரு குழந்தை பிறந்துச்சு. ஹரி மற்றும் ஹரனின் மகன் ஹரிஹரசுதன். அவர்தான் நம்ம எல்லாரும் கும்பிடுற அய்யப்பன், உலகத்தையே காக்க பிறந்த அந்த மீட்பர்.
சரி, தேவலோகத்துல பிறந்தாச்சு. ஆனா அந்த குழந்தை தன்னோட நோக்கத்தை நிறைவேத்தணும்னா பூலோகத்துக்கு வரணும் இல்லையா? அப்படிதான் பந்தள ராஜாவோட மகனா ஒரு இளவரசனா அவரோட பயணம் ஆரம்பிக்குது.
ஒரு நாள் பந்தள மன்னன் ராஜசேகரன் காட்டுக்கு வேட்டையாட போறாரு. அப்போ ஒரு குழந்தையோட அழுகுரல் கேக்குது. அங்க போய் பார்த்தா கழுத்துல ஒரு மணியோட ஒரு தெய்வீகமான குழந்தை. உடனே அந்த குழந்தையை எடுத்து மணிகண்டன்னு பேர் வச்சு தன்னோட சொந்த மகனா வளர்க்க ஆரம்பிச்சாரு.
ஆனா மணிகண்டனோட வளர்ச்சி சும்மா சொல்லக்கூடாது, ரொம்பவே அசாதாரணமா இருந்துச்சு. வெறும் 5 வயசுல வேதங்கள் எல்லாம் கரைச்சு குடிச்சாரு. 7 வயசுல தத்துவம், தந்திரம் எல்லாத்துலயும் மாஸ்டர். 12 வயசுக்குள்ள போர் கலைகள்ல அவரை மிஞ்ச ஆளே இல்ல. அப்பவே எல்லாருக்கும் புரிஞ்சிடுச்சு இவரோட சாதாரண குழந்தை இல்லேன்னு.
மணிகண்டன ராஜாவுக்கும் சரி மக்களுக்கும் சரி ரொம்ப புடிச்சு போச்சு. இத பார்த்த ராணிக்கு பயங்கரமா பொறாம வந்துடுச்சு. அவங்க ஒரு தப்பான திட்டம் போட்டாங்க. இதுல இருந்து ஒரு விஷயம் புரியுது பாருங்க. தெய்வீகமே நம்ம கண்ணு முன்னாடி நின்னாலும் இந்த பொறாமைங்கிற குணம் மனுஷங்களை எப்படியெல்லாம் கண்ண மறைக்கும்னு.
என்ன திட்டம்னா, தனக்கு உடம்பு சரியில்லைன்னு நடிச்சாங்க. அதுக்கு மருந்து என்ன தெரியுமா? குட்டி போட்ட புலியோட பால் வேணுமா? யோசிச்சு பாருங்க, புலிகிட்ட போய் பால் கறக்க முடியுமா? இது மணிகண்டனை எப்படியாவது ஒளிச்சு கட்டணும்னு போட்ட ஒரு மரண பொறிதான்.
ஆனா நம்ம மணிகண்டன் என்ன செஞ்சாரு தெரியுமா? ரொம்ப அமைதியா அதை எடுத்துக்கிட்டாரு. என் பிறப்புக்கு ஒரு நோக்கம் இருக்கு, அத நான் நிறைவேற்றியே ஆகணும்னு சொன்னாரு. பாருங்க, ஒரு சின்ன பையனா இருந்தாலும் தன்னோட பிறப்போட நோக்கம் என்னன்னு எவ்ளோ தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காரு.
ராணி போட்ட அந்த சதி திட்டம் மணிகண்டனை அவரோட உண்மையான விதியை நோக்கி கூட்டிட்டு போச்சு. அவர் காட்டுக்குள்ள போனது வெறும் புலிப்பாலுக்காக மட்டும் இல்ல, யாராலையும் ஜெயிக்க முடியாதுன்னு நினைச்ச அந்த மகிஷிய வதம் செய்யதான்.
அவர் காட்டுக்குள்ள கால் வச்சதும் மலை நடுங்குச்சு, பூமி அதிர்ந்துச்சு. அது மகிஷியோட வருகை. அவளோட கர்ஜனை கேட்டு காடே ஸ்தம்பிச்சு போச்சு.
அடுத்த நொடி மணிகண்டன் அந்த தெய்வீக போர் வீரனா உருமாறினார். அவர் கையில தெய்வீக ஆயுதங்கள் தானா வந்துச்சு.
தன்னோட முன்னாடி நின்னுட்டு இருக்கிற அந்த தெய்வீக உருவத்தை பார்த்ததும் மகிஷிக்கு உறைஞ்சு போச்சு. ஹரி மற்றும் ஹரனின் மகன், அவளுக்கு கிடைச்ச வரமே அவளுக்கு யமனா வந்து நிக்கிதுன்னு அப்பதான் அவளுக்கு புரிஞ்சது.
கடைசியா ஒரு கர்ஜனை, அப்புறம் முழு அமைதி. மகிஷி வீழ்த்தப்பட்டாள். பூமிக்கு நிம்மதி திரும்புச்சு.
மகிஷிய வதம் செஞ்சு தன்னோட பிறப்போட நோக்கத்தை நிறைவேத்திட்டாரு மணிகண்டன். ஆனா கதை இன்னும் முடியல. அவர் ஒரு இளவரசனா கொடுத்த வாக்கு ஒண்ணு பாக்கி இருந்துச்சு இல்லையா? அத நிறைவேத்த அவர் செஞ்ச ஒரு அற்புதம் உலகத்தே திரும்பி பார்க்க வச்சுது.
ஆமா, மகிஷிய வதம் செஞ்சாச்சு, எல்லாம் முடிஞ்சுது. ஆனா அவர் ராணிக்கு கொடுத்த வாக்க மறக்கல. புலிப்பால் கொண்டு போனோம்னா ஒரு புலி வேணுமே.
அரண்மனைக்கு மணிகண்டன் திரும்ப வராரு. ஆனா அவரு தனியா வரல. ஒரு புலி மேல சவாரி செஞ்சுக்கிட்டு அவருக்கு பின்னால ஒரு புலி பட்டாளமே வந்துச்சு. இத பார்த்ததும் ராணிக்கு பயத்துல உச்சி குளிர்ந்து போச்சு. ராஜாவும் மக்களும் அவரோட தெய்வீக சக்திய பார்த்து அப்படியே வாயடிச்சு நின்னாங்க. இந்த அற்புதத்துக்கு அப்புறம் மணிகண்டன் இனிமே ஒரு இளவரசனா அரண்மனையில இருக்க முடியாதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. தன்னோட உண்மையான அடையாளம் என்னன்னு வெளிப்படுத்தி காலத்துக்கும் அழியாத ஒரு பாரம்பரியத்தை அவர் உருவாக்குனாரு. அவர் தன்னோட தெய்வீக ரூபத்தை காட்டி எதுக்காக பிறந்தேன்னு எல்லாத்தையும் விளக்குனாரு. அப்புறம் ராஜா கிட்ட சபரிமலையில தனக்கு ஒரு கோயில் கட்ட சொல்லி அங்கிருந்து நான் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பேன்னு சொன்னாரு.
அப்படியே தன்னை வந்து பார்க்கிற பக்தர்களுக்காக 41 நாள் விரதம் இருக்கிற முறையையும் உருவாக்குனார். இது வெறும் சடங்கு சம்பிரதாயம் கிடையாதுங்க. இது மனசையும் உடம்பையும் சுத்தப்படுத்தி நம்மள நாமளே மேம்படுத்திக்கிற ஒரு வழி. ஐயப்பனோட முக்கியமான செய்தி என்னன்னா, அது ஜாதி, மதம், இனம்னு எல்லாத்தையும் தாண்டினது. நீங்க யார வேணா இருங்க, ஒரு தூய்மையான மனசோட என்கிட்ட வந்தா உங்க கஷ்டத்தை எல்லாம் நான் தீர்த்து வைப்பேன். இதுதான் அவர் கொடுத்த வாக்கு. முக்கியம் தூய்மையான இதயம் மட்டும்தான்.
அப்போ ஐயப்பனோட கதை மூலமா நாம என்ன கத்துக்கிறோம்? உண்மையான பக்தின்றது வெறும் வெளி சடங்குகள்ல இல்ல, அது நம்மளோட தூய்மையான மனசுலயும் எல்லா ஜீவராசிகள் மேலயும் நாம காட்டுற அன்புலயும் தான் இருக்கு. இதுதான் இந்த கதையோட காலத்தால் அழியாத செய்தி. சுவாமியே சரணம் ஐயப்பா.